எல்லாரும் அம்மாட்ட வாங்க. இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போறேன். அது என்னன்னா, சப்த ரிஷிகளை பத்தி இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அம்மா, சப்த ரிஷிகள்னா என்னம்மா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லம்மா. சப்த ரிஷிகள்னா, சப்தனா ஏழு, சப்த ரிஷிகள்னா ஏழு ரிஷிகளை பத்தி இப்ப அம்மா உங்க ரெண்டு பேருக்கும் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து யாருன்னா காசிபர், அத்ரி, பராசரர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி, வசிஷ்டர் அப்படின்னு ஏழு பேர் சப்த ரிஷிகள். ஓகேவா? அம்மா ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா எங்க ரெண்டு பேருக்கும் இதை பத்தி தெரியாது. நீ சொல்லி எங்களுக்கு இதை தெரிய வச்சுட்ட. நான் ரொம்ப நன்றிம்மா.